500 ரூபாய், 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற மத்திய அரசின் திடீர் அறிவிப்பு மற்றும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் எதிர்பாராத முடிவு ஆகியவற்றின் எதிரொலியாக இந்திய பங்குச் சந்தைகளில் பெரும் சரிவு ஏற்பட்டுள்ளது. தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரித்திருப்பதாலும் அதன் விலை சவரனுக்கு 1456 ரூபாய் வரை கடுமையாக உயர்ந்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்றிரவு தொலைக்காட்சியில் நாட்டு மக்களுடன் உரையாற்றிய போது கருப்பு பணம் மற்றும் ஊழலை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் மத்திய அரசு பல்வேறு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக தெரிவித்தார். அதன் ஒரு பகுதியாக நேற்று நள்ளிரவு முதல் 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்றும் அவர் அறிவித்தார். பிரதமரின் இந்த அறிவிப்பு நாடு முழுவதிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் எதிர்பார்த்ததற்கு மாறாக குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் முன்னிலை பெற்றிருப்பதும் இந்திய பங்குச்சந்தையில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பங்குச்சந்தைகளில் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. மும்பை பங்குச்சந்தையான சென்செக்ஸ் 5.5%, அதாவது 1500 புள்ளிகளுக்கு மேல் குறைந்துள்ளது. இதேபோன்று தேசிய பங்குச்சந்தையான நிப்டி 6%, அதாவது 505 புள்ளிகள் சரிந்துள்ளது. தேசிய பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள அனைத்து பங்குகளும் சரிவை சந்தித்துள்ளன. Sun Pharma, Asian Paints, M&M and ஆகிய நிறுவன பங்குகள் பெரும் சரிவை சந்தித்துள்ளன. ரியல் எஸ்டேட் துறை பங்குகள் 12% வீழ்ச்சியடைந்துள்ளன. டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு 66.87 குறைந்துள்ளது. முந்தைய மதிப்பு 66.61 இருந்தது. இதேபோல் தங்கம் விலையிலும் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆபரண தங்கம் கிராமுக்கு 82 ரூபாய் உயர்ந்து 3060 அதிகரித்துள்ளது. ஒரு சவரன் 1456 ரூபாய் அதிகரித்துள்ளது. 24,450 ரூபாய் என விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராமுக்கு 88 ரூபாய் உயர்ந்து 3166 ரூபாயாக அதிகரித்துள்ளது. சவரன் 25,328 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.